கூலி இசை வெளியீட்டு விழாவுடன் சேர்த்து சன் பிக்சர்ஸ் ரஜினிக்கும் அவரது ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய சர்ப்ரைஸ் ஒன்றை வைத்திருக்கிறார்கள். இந்திய திரைத்துறையில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் 50 ஆண்டுகளை கடந்திருக்கின்றார். அதனைத்தான் சன் பிக்சர்ஸ் கூலி இசை வெளியீட்டு விழாவுடன் சேர்த்து கொண்டாடுகின்றனர். இதனால் ரஜினி ரசிகர்களை உற்சாகத்திலும் எதிர்பார்ப்பிலும் ஆழ்த்தி இருக்கிறார்கள். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கடந்த 1975ஆம் ஆண்டு திரையுலகில் அபூர்வ ராகங்கள் என்ற திரைப்படத்தின் மூலம் அறிமுகமானார். அப்பொழுது தன் திரைப்பயணத்தை துவங்கிய ரஜினி 2025ஆம் ஆண்டுடன் சினிமாவில் 50 ஆண்டுகளை நிறைவு செய்து மிகப்பெரிய சாதனையை நிகழ்த்தியிருக்கிறார். உலகிலேயே 50 ஆண்டுகளாக ஹீரோவாக நடிக்கும் நடிகராக ரஜினி மட்டுமே இருக்கின்றார். 1975ஆம் ஆண்டு சுதந்திர தினத்தை முன்னிட்டுதான் ரஜினியின் முதல் படமான அபூர்வ ராகங்கள் வெளியானது. சரியாக ரஜினியின் 50வது ஆண்டில் அதே சுதந்திர தினத்தன்று கூலி திரைப்படம் வெளியாகின்றது. ஒரு நடிகர் திரைத்துறையில் 50 ஆண்டுகளை கடந்திருக்கின்றார் என்றால் அது சாதாரணமான விஷயம் அல்ல. அதுவும் 50 ஆண்டுகளுக்கு முன்னணி ஹீரோவாக ஜொலித்து வருகின்றார். தற்பொழுதும் 75 வயதான போதும் இன்றளவும் சூப்பர் ஸ்டாராக தான் ரஜினி இருக்கின்றார். எனவே இப்பேற்பட்ட சாதனைகளை செய்து வரும் ரஜினியை நாம் கொண்டாட வேண்டியது முக்கியம் என கூலி படக்குழுவினர் இதனை பிரம்மாண்டமாக செய்துள்ளனர். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் சாதனையை யாராலும் முறியடிக்க முடியாது என முதல்வர் ஸ்டாலினும் பாராட்டியுள்ளார். முதல்வர் ஸ்டாலினும் ரஜினிகாந்தும் நெருங்கிய நண்பர்களாக இருக்கிறார்கள். சூப்பர் ஸ்டார் ரஜினியின் பேச்சு கூலி பட ஆடியோ விழாவில் ட்ரெண்டிங்கில் தெறிக்க விடுகிறது.